ஒரு பெரிய கிராமத்தின் நடுப்பகுதியில் நூற்றாண்டுகளுக்கும் பழமையான ஆலமரம் ஒன்று இருந்தது. அந்த மரம் கிராம மக்களுக்கு ஓய்வு தரும் நிழலாகவும், பிள்ளைகளுக்கு விளையாட்டு தளமாகவும், பசுமாட்டுக்கு குளிர்ச்சியான இடமாகவும் என அனைவருக்கும் அடைக்கலம் கொடுத்தது. அந்த ஆலமரத்தின் மேல் கிளையில் இரண்டு அழகான குருவிகள் வாழ்ந்து வந்தன. அவை இரண்டும் எப்பொழுதும் சேர்ந்து கூடு கட்டி உணவுகளை தேடி பாடல்களை பாடி மகிழ்ந்தன. அதில் ஒரு குருவி எப்பொழுதும் நல்ல எண்ணங்களை வைத்திருந்தது. எதை செய்தாலும் பொறுமையாக செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று நம்பியது. மற்றொரு குருவி எப்பொழுதும் அவசரமாக இருந்தது. உடனே பலன் வேண்டும், இல்லையெனில் வாழ்க்கை வீணாகிவிடும் என்று எப்பொழுதும் குறைகளையே சொல்லிக் கொண்டிருந்தது. ஒரு முறை கிராமத்தில் வறட்சி ஏற்பட்டது. புல்வெளிகள் உலர்ந்தன. மரங்களில் பழங்கள் குறைந்து போயின. இரண்டு குருவிகளுக்கும் உணவு தேடுவதில் சிரமம் ஏற்பட்டது. நம்பிக்கை குருவி சொன்னது, சில நாட்கள் கஷ்டம் வந்தாலும் நம்மால் தாங்க முடியும். நாளை கண்டிப்பாக மழை பெய்யும், பொறுமையாக காத்திருப்போம் என்று சொன்னது. ஆனால் அவசர குருவியோ கோபத்துடன், இப்படி காத்திருந்தா பசியால் நாம் இறந்து போய்விடுவோம். நான் இந்த மரத்தை கைவிட்டு வேறொரு இடத்திற்கு பறந்து போகிறேன் என்று அன்றே கிளம்பி ஒரு நகரத்திற்கு பறந்தது. அங்கே உணவு நிறைய இருந்தாலும் மனிதர்களின் வீடுகளில் சிக்கிக்கொண்டு தினமும் பயத்தில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதே நேரத்தில் ஆலமரத்தில் இருந்த நம்பிக்கை குருவிக்கு பசியை தாங்கி தினமும் சிறு சிறு விதைகளை தேடிக்கொண்டு வாழ்ந்தது. சில நாட்களில் கருமேகங்கள் கூடி மழையும் பொழிந்தது. வயல்கள் மீண்டும் பசுமையடைந்து மரங்களில் பழங்கள் காய்க்க ஆரம்பித்தன. குருவிக்கு போதுமான உணவும் கிடைத்தது. அவசர குருவி நகரத்தில் அவலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த குருவி அங்கிருந்து தப்பித்து திரும்பியும் அதே ஆலமரத்தில் வந்து அமர்ந்தது. அப்பொழுதுதான் தன்னுடைய தவறை உணர ஆரம்பித்தது. மழைக்காலம் முடிந்து வயல்கள் பசுமையாக மிளர ஆரம்பித்தன. குளங்கள் நிறைந்து மரங்கள் பழங்களால் குவிந்தன. ஆலமரம் மீண்டும் பழைய சுறுசுறுப்பை அடைந்தது. அவசரமாக நகரம் சென்ற குருவியும் பொறுமையாயிருந்த குருவியும் மீண்டும் நண்பர்களாயின. இரண்டும் சேர்ந்து ஆலமரத்தில் ஒரு புதிய கூடும் கட்டின.
நம்பிக்கை குருவி இனிமையாக சொன்னது, நம் வாழ்க்கை போலவே மரங்களுக்கும் காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். கஷ்டம் என்றால் அது நிலைக்காது. நம்பிக்கையோடு காத்திருந்தால் வாழ்க்கை மீண்டும் மலர்ந்துவிடும் என்று சொன்னது. அவசர குருவி தலை குனிந்து, நீ சொன்னது உண்மைதான். நான் பொறுமையற்றவன் என்பதால் சிரமங்களை நிறைய சந்தித்தேன். இனிமேல் நான் உன்னிடமிருந்து பொறுமையை கற்றுக்கொள்ளுவேன் என்று கூறியது. சில மாதங்கள் கழித்து கிராமத்தில் மனிதர்கள் ஆலமரத்தை வெட்டிவிட்டு வீடு கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். கிராம மக்கள் கூடி வந்து, இந்த ஆலமரம் பெரிய இடத்தை பிடித்து வைத்திருக்கிறது, இதை வெட்டிவிட்டால் வீடுகள் நிறைய கட்டலாம் என்று ஆலோசித்தனர். இதை கேட்ட இரண்டு குருவிகளும் கவலை அடைந்தது. அவசர குருவி மீண்டும் பயந்து சொன்னது, இப்பொழுது நாம் என்ன செய்வது? நம் வீடும் அழிந்திடும் போல என்று இருக்கிறது. நம்பிக்கை குருவி அமைதியாக சொன்னது, அவசரப்படாதே, மனிதர்களிடம் நம்பிக்கை வைத்து பேசுவோம். நம் ஆலமரம் எத்தனை தலைமுறை தலைமுறையாய் கிராமத்திற்கு நிழல், காற்று, பயன் தந்திருக்கிறது என்பதை நினைவூட்டுவோம் என்று கூறியது. அன்றைய இரவு குருவிகள் இரண்டும் தங்கள் இனிய குரலில் பாடத் தொடங்கின. அந்த பாடலை கேட்ட கிராம மக்களுக்கு மனதில் ஏதோ ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டது. அவர்கள் நினைத்தனர், இந்த ஆலமரம் இல்லாமல் கிராமம் வெறுமையாகிவிடும். இதன் கீழே எத்தனை விழாக்கள் நடந்துள்ளன, குழந்தைகள் விளையாடியுள்ளனர். இதை கண்டிப்பாக நாம் பாதுகாக்க வேண்டும். அடுத்த நாள் அனைவரும் சேர்ந்து ஒரு முடிவு செய்தனர். ஆலமரம் கிராமத்திற்கு சின்னமாகவும் பாதுகாப்பு மரமாகவும் அறிவிக்கப்பட வேண்டும். அதை யாரும் வெட்டக்கூடாது என்று சொன்னார். இதை கேட்ட குருவிகள் மகிழ்ச்சி அடைந்து, அவசர குருவி சொன்னது, பொறுமை மட்டுமல்ல, துணிவும் நம்பிக்கையும் இருந்தால் எந்த பிரச்சனையும் சமாளிக்கலாம் என்பதை இன்று புரிந்து கொண்டேன் என்று சொன்னது. அந்த நாளிலிருந்து ஆலமரமும் குருவிகளும் கிராமமும் சேர்ந்து அழகாக வாழ்ந்து வந்தன. ஒரு மரம் என்பது இயற்கையின் உயிர். அதை காப்பது நம் கடமை. பொறுமையுடன் நம்பிக்கை வைத்தால் சிக்கல்களும் மனித மனமும் மாறிவிடும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.